Hi friends, welcome back to my channel rajigowthamankitchen. நான் ஃபஸ்ட்லாம் இந்த சேனலை ஆரம்பிக்கும் போது vlog தான் நிறைய ஷேர் பண்ணுவேன், அதில் சமைக்கிறதும் போடுவேன். அப்புறமா இந்த மீன் பற்றிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதனால அதிகமாக vlog share பண்ண முடியாது போயிடுச்சு. சரி, ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு ஏதோ ரெஸ்ட்ஃபுல்லாக எனக்கு தோணுச்சு. ஒரு ஒன் டே ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ பாருங்க, இவ்வளோ பாத்திரம் வந்து குமிஞ்சு கிடக்கா. இந்த பாத்திரம் எல்லாமே வந்து நேற்று நைட்ல இருந்து போட்டது. இதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கழுவி முடிச்சுட்டு தான் சூப்பரான ஒரு குக்கிங் வீடியோ வந்து ஷார்ட்ஸ் எடுப்போம் பார்த்தியா, அது மாதிரி குக்கிங் வந்து நம்ம சமைக்கணும். சமைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் எல்லாம் பார்க்கணும். இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். இது பாருங்க, இது ஃபுல்லாக நான் கழுவிட்டேன். எப்போதுமே நான் பாத்திரம் கழுவுனேன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டி போட்டுட்டு பண்ணுவேன். ஸோ இந்த இடம் வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன், ஈரமா. அதோடய எனக்கு இருக்க பிடிக்காது, நான் வேறு நைட்டி மாற்றிடுவேன். அதே மாதிரி கையெல்லாம் நார்மல் ஃபேஸ் வாஷ் சோப் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நான் கழுவிடுவேன். ஸோ ஒருத்தர் ஒருத்தரும் அவங்கவுங்க upper middle class, normal middle class ஜனங்களாக இருக்காங்க பார்த்தீங்களா.
தினமும் அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி பாத்திரம் வந்து கழுவுவாங்க. ஒரே பாத்திரத்தை தானே வாழ்க்கை முழுக்க யூஸ் பண்ண முடியும். ஆஃப்டர் ஆல் அப்புறம் என்ன பண்ணுறது? சாப்பிட்டு சாப்பிட்டு தூக்கி போட்டால் எப்படி நம்ம அடுத்தது வந்து சமைக்கிறது? ஸோ இப்போ நான் கழுவுன பாத்திரம்லாம் என்கிட்ட காலகாலமாக இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது. ஸோ இப்போ இதை முடிச்சிட்டோமா, அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். கோவளத்தில் வாங்கின கனவாவும் மடக்கு இறாலும். இது ஒரு 10 நாளாக ஃப்ரீசரில் இருந்தது. இன்னைக்கு இதை டிஸ்போஸ் பண்ணிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. வயிற்றுக்குள்ளே தான், அதாவது பெப்பர் ஃப்ரை செஞ்சு புளி ரசம் வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. மற்றதை அப்புறமா பார்க்கலாம். முதல்ல தண்ணி குடிப்போம், அப்போ தானே ஃப்ரீஸு போகும். இந்த கன்னியாகுமரி மார்க்கெட்னு ஒரு அக்கா வீடியோ போடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த ஃப்ரீஸ் வந்து சீக்கிரம் போகணும், அந்த ஐஸ்லாம் இலக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு போட்டு வைங்க தண்ணியில் அப்படின்வாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. நானும் போட்டு வச்சுட்டு குக்கரில் சாப்பாடு புளி ரசம் தான் வைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? அதுக்கு முதல்ல புளி ஊற வைப்போம். ஆர்ஓ பிடிச்சி புளி ஊற வைக்கலாம். இது பாருங்க, ஊரில் வாங்கிட்டு வந்த கொட்டை இல்லாத புளி அளவாக போடுவோம். புளி ரசத்துக்கு எண்ணெய் கம்மியாக தான் விடணும். இது ஒரு பாக்ஸில் கன்வெர்ட் பண்ணலாம், நிறைய பாக்ஸ் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நானும் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரெண்டும் ரெடியா. இந்த தண்ணி அதிகமாக இருக்குது, இது என் மேலே கீழே ஆடிட்டு கிடக்கு. புளி ரசத்துக்கு சீரகம், தக்காளி, பூண்டு, மிளகு வந்து நான் பெப்பர் பவுடர் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபுல்லாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். புளியை கரைச்சி புளி கரைசல் இதையும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால வடித்த சாப்பாடு இல்லை, குக்கர்லேயே வந்து சாப்பாடு போகுது. இப்போ இதை அரைச்சதுமே தாளிச்சிட வேண்டியதான். செக்கில் ஆட்டின எண்ணெய் விடலாம், அளவாக விட்டுக்கலாம். சிசர் எங்க? இங்கே பாருங்க, மிளகாவை கத்திரிக்கோலால் அப்படி கட் பண்ணிக்கலாம். கையால் கட் பண்ணி போட்டால் மூக்கெல்லாம் எரியும். அதுக்கப்புறம் வடகம், இதை அப்படியே தாளிப்புக்கு போட்டுக்கலாம். நிறையா மாடி தோட்ட கருவேப்பிலை, கடுகு, கடுகு தாளிச்சிச்சு இதில் அப்படியே புளி தண்ணியை ஊற்றிக்க வேண்டியதான்.
பெருங்காயம், கல்லுப்பு, அப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்சிருந்த தக்காளி பூண்டு மிளகு சீரகம், இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். தண்ணி விட்டாச்சு. மஞ்சள் தூள், மாடி தோட்ட மஞ்சள் தூள், இதை கொஞ்சம் போட்டுப்போம். நுர வந்ததும் புளி ரசம் ரெடி. கொத்தமல்லி போட்டு இறக்கிக்க வேண்டியதான். இப்போ கனவா தான் டிலே ஆகும்னு நினைக்கிறேன். குக்கர் விசில் போகுது. இந்த கனவா இருக்கு பார்த்தீங்களா, கட்டில் ஃபிஷ், அதை வந்து நான் கட் பண்ணுறேன். ரசம் வந்து ரெடி. இப்போ நம்ம இதில் மாடி தோட்ட கொத்தமல்லிகள் இருக்கு, அதை கொஞ்சமாக எடுத்து ரசத்தில் அப்படியே கட் பண்ணி போட்டுருவோம். இதை பாருங்க, இதை அப்படியே கழுவிட்டு இந்த ரசத்தில் அப்படியே போட்டுருவோம். ரசமும் ரெடி. அருமையான வாசனையான புளி ரசம். இதில் வந்து நம்ம பெப்பர் ஃப்ரை செய்வோம். அதுக்கு இந்த கனவா, இதில் ஒரு மடக்கு இறால் இருந்தது, அதை நான் வச்சிருக்கேன். எங்கே அந்த கத்திரிக்கோள்? கனவாவோட கண்ணெல்லாம் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்ல சொல்ல அந்த க்ளீன் பண்ணுற லேடி வந்து போட்டுருச்சு. கனவா கண்ணு சாப்பிட்லாம் தான், ஆனால் எனக்கு செட் ஆகாது, அது வெடிக்கும் சமைக்கும் போது. ஸோ அதை வந்து நான் எடுத்துடுறேன். கட்டில் ஃபிஷ், ஓடு கனவா, வேவுறதுக்கே அரை மணி நேரம் கிட்ட ஆகும். குக்கரில் விசில் விட்டால் 5 விடலாம். குக்கரில் விசில் விட்டு செய்கிறது சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும், எனக்கு செட் ஆகாது. கனவாவை க்ளீன் பண்ணியாச்சு. மண் சட்டி ஆன் பண்ணுவோம். இது வேகிறதுக்கே டைம் எடுக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். இதுக்கு ஒரு தட்டு, எப்போதுமே மண் சட்டி வாங்கும் போது நீங்கள் அதுக்கேற்ற தட்டு வாங்கிடுங்க. இந்த மண் சட்டியை வாங்கிட்டு எனக்கு இதுக்கான தட்டே கிடைக்கல, அதனால இட்லி தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை வச்சு நான் மூடுவேன். இது சீக்கிரம் ஹீட் ஆகிடும் இந்த மண் சட்டி. ஆயிலில் ஊற்றிக்கிட்டு சூடானதும் சோம்புல தாளிப்போம். பெப்பர் ஃப்ரை அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இது ஒரு சிம்பிளான, என்ன சோம்பு டப்பா திறக்க மாட்டேது, ஃப்ரீசரில் வைக்கிறது சிம்பிளான பெப்பர் ஃப்ரை. கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெப்பர், முடிஞ்சால் வெங்காயம் போடலாம். இறக்கும் போது இந்த மாடி தோட்ட கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இங்க பாருங்க, கருவேப்பிலையும் வச்சுருக்கோம் தாளிக்க. சோம்பு, கருவேப்பிள்ளை போட்டாச்சு. க்ளீன் பண்ண ஓடு கனவா, கட்டில் ஃபிஷ். இதை கழுவ போட்டுடலாம். பெருங்காயம், சால்ட்டு, உப்பு தேவைன்னா அப்புறமா போட்டுப்போம். சிம்மில் வச்சு மூடுனோம்னா அதுவே தண்ணி விடும். தண்ணி விட்டு தண்ணி விட்டு அதுவே அதை குக் பண்ணிக்கும். அந்த நேரத்தில் நம்ம இதெல்லாம் கொண்டு போய் வைப்போம். இந்த கனவா பாதி வந்துச்சு. 3 மிளகா போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கலருக்காக சில்லி தூள் மட்டும் போட்டு இன்னொரு 10 நிமிஷம் வைப்போம். சில்லி தூள், சில்லி மிளகா இல்லாத குழம்பு மிளகாத்தூள், மிளகாவே போடல, மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கு. கனவா வந்து ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. அதனால் மிளகுத்தூள், மாடி தோட்ட கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கிறோம். இங்கே வந்துட்டு நேற்று நைட்டு சிக்கன் கிரேவி செஞ்சோம், அது மிச்சமாயிடுச்சு, அதை சூடு பண்ணுறோம். ஸோ இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி இப்படி தான் போக போகுது. அருமையான பெப்பர் கனவா அதை வந்து லஞ்சுக்கு செஞ்சிட்டோம். ஸோ அது வந்து தயாராகிடுச்சு. Vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்டினரியாக ஒரு உமன் வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு மேலே மேல் வேலைகள்லாம் நிறையா இருக்கும், அதெல்லாம் நம்ம போய் செஞ்சாகணும். சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.